சந்தேகம் எழுந்துள்ளது. இதுக்கு எதுக்கு சந்தேகம் எழுதுன்னு தெரியல. பத் கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் அமலாக்கத்துறை நாலாயிரத்தி ஐநூற்றி ஐயாயிரத்தி முந்நூறு வழக்குகள் பதிவு செய்துள்ளது. ஆனால் வெறும் நாற்பது வழக்குகளில் மட்டுமே தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அமலாக்கத்துறை மீது மக்களுக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. உச்சநீதிமன்ற நீதிபதி உஜ்ஜால் புயான் கருத்து. அப்படியே தண்டனை கொடுத்தா தான் நீங்கள் தான் ஒன்று ஸ்டே கொடுத்துருவீங்களே. அமைச்சர் பொன்முடி மேலே எல்லாம் விசாரித்து, விஜிலன்ஸ் விசாரித்து, அங்கே விசாரித்து, இங்கே விசாரித்து, அந்த கோர்ட்டு கன்ஃபார்ம் பண்ணி, இந்த கோர்ட்டு கன்ஃபார்ம் பண்ணி, சதா ஹைகோர்ட்டு கன்ஃபார்ம் பண்ணி சிறை தண்டனை கொடுத்தா உடனே சுப்ரீம் கோர்ட்டு பா அசால்ட்டா ஸ்டே போ ஸ்டே. ஒரு வருஷம் ஆகிப்போச்சு அவருக்கு ஸ்டே கொடுத்து. அப்புறம் என்னத்துக்கு இவங்கெல்லாம் உட்காந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க? அமலாக்கத்துறை எதுக்கு விசாரிக்கணும்? நீங்கள் துட்டு வாங்கிட்டு போகிறதுக்கா? அதனாலலாம் அப்படி தான் இருக்கு எஜமா, அதெல்லாம் ஒன்றும் கண்டுக்காதுங்க. ஆனால் உங்கள் லட்சணத்தை பற்றி நான் ரெண்டு வாரத்தை ரெண்டு விஷயத்த சொல்லிடணும். தொண்ணூற்றி ஒம்போதில் கார்த்திகேயன் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறாரு. தொண்ணூத்தெட்டில் அரசியல் தலையீடு இல்லைன்னாரு. தீர்ப்பு வரும்போது தொண்ணூற்றி ஒம்போதில் அரசியல் தலையீடு பலமாக இருந்தது அப்படின்னாரு. ஏன் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறாருன்னு சொல்லி இவர் விசாரிக்கணும்னு சொல்லி போட்டோன்னா, இங்கே காமராஜ் தொண்டர் முத்துகிருஷ்ணன் ஒரு வாட்டி அட்வொகேட்டு பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் கொண்டு வந்து இவர் எந்த எந்திரிச்சு மயிலாண்ட ஆரம்பிக்கிறதுல கேஜி பாலகிருஷ்ணன் டிஸ்மிஸ் பண்ணிட்டார் அதை. அப்புறம் இருபத்தஞ்சு நாள் கழித்து தகராறு பண்ண அப்புறம் பார்த்தா ஜட்ஜ்மெண்ட் வந்தது. அதை எடுத்துன்னு மெட்ராஸ் உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போனேன். தானராஜன் தான் கொண்டு போனார். மோகன்ராஜ் சூப்பர் மோகன்ராஜ், உங்கள் கேஸ் அப்படியே கலக்குது மோகன்ராஜ் இங்கே டெல்லி அப்படின்னாரு. அந்த there is no merit அப்படின்னு சொல்லி கடைசிட்டாங்க அந்த கேஸை. அதே மாதிரி இந்த ரோட்டில் குழி தோன்றான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். கேட்டால் ரிலையன்ஸ் இன்ஃபோகாம் சார், நாங்கள் ரிலையன்ஸ் இன்ஃபோகாம் எவனா தான் என்னடா பர்மிஷன் வாங்கியிருக்கியான்னா பர்மிஷனாக செல்லாத செல்லலை. அதனால் ஒன்றா போலீஸில் போட்டேன். போலீஸில் போய் புகார் கொடுத்தேன். மூணு நாள் கழிச்சு பாலகிருஷ்ணன் ஒரு D C Mohanraj at the most I can give you C S R. பொது சொத்தை டேமேஜ் பண்ணிட்டாங்க, ரோடை டேமேஜ் பண்ணியிருக்காங்க, முப்பதாயிரம் ரூபாய்க்கு இபி கேபிளை டேமேஜ் பண்ணியிருக்காங்க, எஃப்ஐஆர் போடுங்கன்னா எனக்கு சிஎஸ்ஆர் கொடுக்குறாங்க. நமக்கே சிஎஸ்ஆரான்னு சொல்லி அப்புறமா ஆர்டிஐயில் கேட்டேன். ப பல போலீஸ் ஸ்டேஷன் தகவல் வந்து ஒரு எண்ணூற்றம்பது சிஎஸ்ஆர் கொடுத்துருந்தாங்க. அதில் எத்தனை இதில் எத்தனை பிடிக்க என்னுடைய இது கண்டிப்பாக பிடிக்கப்படக்கூடிய குற்றம். அதே மாதிரி எவ்வளோ இருக்குங்கிறத சிபிசிஐடி வச்சு விசாரிக்கணும் மயிலாட் அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டு கேஸ் போட்டேன். அவர் ஒன்று ரிலையன்ஸ் இன்ஃபோகாம் இருக்குல்ல, ஒன்று லெஃப்ட் கையில் தூக்கி கடாச்சிட்டாரு நான்சென்ஸ் அப்படின்ட்டு. அப்புறம் திருப்பி ஓடின மெட்ராஸுக்கு டெல்லிக்கு உச்சா நீதிமன்றத்துக்கு போனான். அங்கே வெங்கட்ராமன் ஒரு வக்கீ வக்கீல் பிரமாதமான மோகன்ராஜ், பத்திரிக்காரங்கெல்லாம் வந்துருக்காங்க அவங்கள மீட் பண்ணுறதுக்கு அப்படின்ட்டு. இங்கே இடது காலை தூக்கி போட்டார்னு நினைக்கிறேன், அங்கே வலது காலை தூக்கி போட்டார். அவ்வளோதான். அப்புறம் நாடு எப்படி விளங்கும்? நாடு விளங்கவே விளங்காது. நீ உச்ச நீதிமன்றம் மாத்திரம் கிடையாது, சிபிஐ அப்படி தான், விஜிலன்ஸ் அப்படி தான், எல்லா நிர்வாகமும் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் அப்படி தான், ஹைகோர்ட் அப்படி தான், எல்லாம் அப்படி தான். உங்கள் மகா மகாதேவன் ஒருத்தர் உட்காந்துருக்காருல, என்ன பயங்கரமாக ஒரு தீர்ப்புலாம் கொடுத்துருக்காரு, ஜ ஜனாதிபதியே அந்த டைம் பவுண்டு பண்ணணும் அப்படின்ட்டு. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? ஒரு கேஸை நம்ம முரசொலி மாறன் பையன் தயாநிதி மாறன் அவர் மேலே முந்நூறு கோடி இழப்பு ஏற்படுத்திட்டு தான் அவர் உமாசங்கர் ஐஏஎஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அதை வச்சு நான் போட்டேன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே பதிமூணுலேயே போட்டேன். அது ரெண்டாயிரத்தி பதினாலில் கொண்டு வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. எழுநூறு கோடி கம்பெனி ஒன்று காணாமல் போச்சு, அதை பற்றியும் கவலைப்படல. அப்புறம் ஆற்றுல விழுந்து நிறைய பேர் செத்து போயிடுவாங்க தாமிரபரணி நதியில்.
கலெக்டர் கணக்குப்படி அம்பாசமுத்திர காவல் நிலையத்தில் அஞ்சு வருஷத்தில் பத்து பேர் செத்துருக்காங்க. தீயணைப்புத்துறையில் ஐம்பத்தொம்பது பேர் செத்துருக்காங்க தீ தீயணைப்புத்துறை கணக்குப்படி, அதே அம்பாசமுத்திரம் காவல் நிலையத்தில். அதனால் கலெக்டர் மேலே பர்ஜுரி நடவடிக்கை எடுன்னா அந்த கேஸும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இதுதான் லட்சணம். அது வந்து அமலாக்கத்துறை மேலே கம்ப்ளைண்ட் பண்ண வந்துட்டார். எல்லாரும் அப்படி தான் இருக்கிறாங்க. எல்லாம் துட்டு ப- துட்டு பண்ணிக்கிட்டு நல்லா பள பள கொழு கொழு பள பள கொழு கொழுன்னு ஜாலியாக இருக்கிறீங்க. என்ஜாய். ஜெய்ஹிந்த்.